Good morning மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்கெல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஷிம்லால மால் ஸ்ட்ரீட், மால் ரோடுங்கிற இடத்துக்கு, பசார் ஸ்ட்ரீட் இது. ஸோ இது பேர் வந்து மால் ரோடு. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இது போகிறதுக்கு கிரவுண்ட்லேருந்து லெஃப்டில் தான் போகணும். ரெண்டு லெஃப்ட்டு மாறணும்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ளே போவோம் வாங்க. லிஃப்ட் ஏறி ஃபர்ஸ்ட் லிஃப்ட் முடிஞ்சு வெளில வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து செகண்ட் லிஃப்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். நல்ல டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க இது. அதாவது இங்கேருந்து கீழேருந்து மேலே வர்றதுக்கு ரெண்டு பார்ட்டாக லிஃப்ட் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லிஃப்ட்ல வந்து ஒரு ஃப்ளோர் வந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி நடந்து போய் அடுத்த லிஃப்ட்டை பிடிச்சி மேலே மால் ரோட் போகணும். மால் ரோடு வந்து சிம்லாவில் பஜார் இருக்கிற ஏரியா. வெளில வந்துட்டோம், மால் ரோட் ரீச் ஆகிட்டோம். ரெண்டு லிஃப்ட் முடிச்சு வெளியில் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம் அப்படியே வெளியில். பாருங்க, இதான் மால் ரோடு. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. லிஃப்ட் விட்டு இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறோம். நல்ல வெயில் அடிக்குதுங்க. இங்கே சைடில் ஃபுல்லாக ஷாப்ஸ் இருக்குது, கடைங்க இருக்குது. இந்த கடை வீதியில் ஃபுல்லாக சிம்லாவில் யார் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மால் ரோடுக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இதில் எல்லா கடைகளும் இருக்குது. டெக்ஸ்டைல் ஷோரூம்லேருந்து நம்ம வெஜிடபிள் கடை, காய்கறி கடையிலேருந்து எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இங்கே ஒரு பேக்கரி ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க, ஃபேமஸான பேக்கரி, அதையும் நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக டெக்ஸ்டைல்ஸ் தான். ஹிமாச்சல் ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக இங்கே கிடைக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. அதே மாதிரி வின்டர் க்ளோத்திங் க்ளோத்திங் இங்கே இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, ஷூஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது மேலே போறதுக்கான ஒரு பாதை. இது வழியா மேலே வந்து ஒரு சர்ச் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சர்ச்சுக்கு போறதுக்கான பாதை. நம்ம முன்னாடி போவோம், அங்கேயும் ஒரு பாதை இருக்கான், பார்ப்போம் வாங்க. இது போயிட்டு இருக்கோம். ஃபுல்லாவே ரெண்டு சைடு கடைங்க தாங்க. ஃபுல்லா வரிசைக்கு கடைங்க. ஒரு சைடு ஃபுல்லா கடைங்க, ஒரு சைடு ஃபுல்லா வாலு. ஃபுல்லாவே கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இது. உள்ள போய் பார்ப்போம் இந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல வாங்க எப்படி இருக்குன்னு உள்ள போயிட்டு பார்த்துட்டு வருவோம். உள்ள ஜுவல்லரிலாம் இருக்குங்க. ஈத்தாப்புல ஒரு ஜுவல்லரி இருக்கு. மற்றபடி ஸ்டேஷனரி இது, ஜென்ரல் மெர்ச்சன்ட்ஸ் கடைங்க இருக்குது. வெளியில வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா வெளியில இங்க ஒரு சாய் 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 கடை இருக்கு, அதாவது டீ கடை இருக்கு. பக்கத்துலயே ஒரு பேக்கரி.
இட்லி பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்குங்க.
இதுதாங்க அந்த கிருஷ்ணா Bakery, famous bakery.
இங்கே மேலே ஒரு சர்ச் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் பார்க்க போயிட்டுருக்கோம். நாங்கள் போவோம், நடந்து ஏறிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு மேடாக ஏறுது. சரியான வெயிலாக இருக்குங்க சிம்லா. சும்மா இருக்கு, நம்ம கொடைக்கானலே கூலாக இருக்கும் போல இருக்கு. சிம்லா சிம்லான்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தால் வெயில் சுழுக்கெடுக்குது.
வாங்க அப்படியே போவோம் மேலே.
ஒரு வழியா மேலே வந்துட்டோம் மக்களே. மேலே ரீச் ஆயிட்டோம். மேலே பார்ப்போம். இங்கே ஒரு சர்ச் இருக்குன்னு சொன்னாங்க, ஃபேமஸ் சர்ச்சு, அதையும் பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் இதாங்க சர்ச்சு சொன்னது, மக்கள் சொன்னது. ரொம்ப வெரி ஓல்டு சர்ச்சுன்னு சொன்னாங்க. ஆஹா, இந்த இடம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்ல ஓப்பன் ஸ்பேஸு, மக்கள்லாம் வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கு. வெயில் தாங்க சுளுக்கு எடுக்குது, செம்ம வெயிலா இருக்கு. பாருங்க இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஃபுல்லா அழகா ஓப்பன் ஸ்பேஸு, எல்லாரும் மக்கள் கூடுறது. இங்க ஒரு கூல்ட்ரிங்க் கடை இருக்கு. இங்க பாருங்க ஒரு குட்டி பையன் ஹார்ஸ்ல வந்துருக்கான், குதிரையில வந்துட்டு இருக்கான், ஜாலியா போயிட்டு இருக்கான் பாருங்க குட்டி பையன். ஹார்ஸும் சூப்பரா இருக்கு. இந்த கடை கூல்ட்ரிங்க் கடை. வாங்க அப்படியே கீழே போய் பார்ப்போம். இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, அந்த வியூ பாயிண்ட்டை பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. வாங்க பார்ப்போம். ரொம்ப அழகா இருக்கு சிம்லா. இந்த வியூல இருந்து பாருங்க, வியூ பாயிண்ட்ல இருந்து என்ன அழகா இருக்குன்னு. அங்க பாருங்க கீழே எவ்வளவு குட்டி குட்டி குட்டியா வீடுங்க இருக்கு பாருங்க. மலை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, மலை தொடர் ரொம்ப அழகா இருக்கு. இப்பதான் கன்ஸ்ட்ரக்ஷனும் நடந்துட்டு இருக்கு இந்த பக்கெட்டு. ரொம்ப அழகா இருக்கு. கீழே எல்லாம் பாருங்க பச்சை பசேர்னு தெரியுது பாருங்க. மழையும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, மலை தொடர் பியூட்டிஃபுல்லா இருக்கு. வாங்க இப்ப அந்த சர்ச்சை போய் பார்ப்போம். போற வழியில அங்க பாருங்க ஒரு காந்தி சிலை அங்க வச்சிருக்கிறாங்க. வாங்க அதை பார்ப்போம் என்னன்னு. இதாங்க அந்த பழைய சர்ச்சு. இங்க மேல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. வாங்க அங்கேயும் மேலேயும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அங்கேயே இருந்து இந்த வியூ. ஒரு காந்தி சிலை வச்சிருக்காங்க அந்த வியூ பாயிண்ட் கீழே. ஸோ இங்க பப்ளிக் மீட்டிங்ஸ்லாம் இங்க கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க குதிரையெல்லாம் எவ்வளவு அழகா வரிசையா நிக்குது பாருங்க. எல்லாமே வெள்ளை குதிரைங்க, ரொம்ப அழகா வச்சிருக்காங்க வரிசையில. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. வரிசைக்கு நிக்குது பாருங்க லைன் கட்டி குதிரை எல்லாம் பியூட்டிஃபுல்லா. வாங்க அப்படியே போவோம். அப்படியே இங்கேருந்து மேலே போகலாம். மேலே போய் அந்த வியூ பாயிண்ட்டை பார்ப்போம். எவ்வளோ குதிரைங்க பாருங்க வரிசைக்கு, என்ன அழகா இருக்கு பாருங்க ஒவ்வொரு குதிரையும். பஞ்சாப் குதிரைங்க எல்லாம் சூப்பரா இருக்கு. வாங்க இந்த படி வழியா தான் மேலே போகணும். மேலே போய் பார்ப்போம். படி வழியா மேலே ஏறுவோம். இங்க பாருங்க பானிபூரி கடை. பானிபூரி வேணும்னா இங்க வந்து சாப்பிட்டுக்கலாம் மேல. இதுதான் அந்த வியூ பாயிண்ட். கீழே இருந்து பார்த்தோம்ல அந்த வியூ பாயிண்ட். வாங்க உள்ள போய் அந்த வியூ பாயிண்ட்லயே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க இந்த இடத்துல பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. இது சர்ச் பாருங்க, இதாங்க அந்த சர்ச்சு. பப்ளிக் சொன்னது ரொம்ப பழங்காலத்து சர்ச்சு, பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இருக்குனாங்க இந்த சர்ச்சு. உள்ள போகலாம், ஆனா போட்டோகிராஃபி not அலௌடுன்னு சொல்றாங்க. அதனால நம்ம வெளியில இருந்தே பார்த்துட்டு போவோம். நாங்க அப்படியே போவோம். இதுதான் அந்த விஞ்ச் பாயிண்ட்டுக்கு போற வழி. ஸோ விஞ்ச் விஞ்ச் இருக்கிற இடத்துக்கு பார்த்து போவோம். மேலே வந்து ஒரு அனுமார் சிலை இருக்குன்னாங்க. உலகத்திலேயே பெரிய அனுமார் சிலை இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது போறதுக்கு ரோப் கார்ல தான் போகணுமா. ஸோ அந்த ரோப் கார் பாயிண்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இதான் கீழே மால் ரோடு போற பாதை. நம்ம ஏறி வந்தோம் இல்லையா, அந்த பாதை. அப்படியே கீழே போனா மால் ரோடுக்கு போயிடலாம். வாங்க நம்ம உள்ள போவோம். எவ்வளோ கலர் கலரா இருக்கு பாருங்க, ரூஃப் எல்லாம் ரெட் கலர்ல. இதான் அந்த ரோப் காருக்கு போற பாதை. எல்லாம் போயிட்டு இருக்கோம் நடந்து. கிளைமேட் தான் பயங்கர வெயிலா இருக்கு. நாங்க அப்படியே போவோம். மக்கள்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. இதான் ரோப் காருக்கு டிக்கெட் எடுக்கிற இடம். டிக்கெட் விலை கேட்குறோம். டூ வே அப் அண்ட் டவுனுக்கு நானூற்றி தொண்ணூறுரூவா. ஸோ நம்ம ரெண்டு வே எடுத்துக்கிறோம். இங்கே தான் எடுத்துட்டு இது வழியாக உள்ளே போகிறோம். இங்கேருந்து நம்ம லிஃப்டில் தான் போகணும். மேலே எத்தனை ஃப்ளோர் இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே போயிட்டு லிஃப்ட்டுக்கு வழி சொல்கிறாரு. லிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணுறோம். லிஃப்ட் வந்துருச்சு. நாம் உள்ளே போகிறோம். ஸோ மேலே போக போகிறோம். லெவன்த் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். ஆமாம், லெவன்த் ஃப்ளோர். மொத்தம் லெவன் ஃப்ளோர்ஸ் இருக்குது. மேலே போயிட்டுருக்கு லிஃப்ட்டு. பாருங்க, sixth floor, seventh floor, eighth floor, வந்துட்டோம் லெவன்த் ஃப்ளோருக்கு. ஆ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க டால்ஸ் எல்லாம். வாங்க போய் கேட்போம் டிக்கெட்டை காமிச்சு எப்போ போகணுங்கிறத. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கேட்கலாம் போயிட்டு. இதுதான் போகிற பாதை. இருங்க அவர்கிட்ட கேட்போம். டிக்கெட் கேட்குறாரு, வெயிட் பண்ண சொல்றாரு. ஸோ நம்ம இங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு, வா இங்க பாருங்க சிம்லாவோட லுக்கு என்ன அழகா இருக்கு பாருங்க. அப்படியே அடுக்கடுக்கு மாடியா இருக்கு. ரூஃப் எல்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. ஏன்னா பனி காலத்துல ஐஸ் இருக்கும். ஸோ ஐஸ் எல்லாம் கீழே விழணுங்கிறதுக்காக ரூஃப் வந்து கிராஸா பண்ணிருக்காங்க. பிளாட் ரூஃப் கிடையாது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க Shimla. Eagle eye view of Shimla. எவ்வளவு பெரிய ஊர் பாருங்க. நம்ம மலை மேலேருந்து பாக்குறோம் அந்த ஃபுல் வியூ. ரோப் கார்ல ஏறிட்டோம். ரோப் கார்ல போயிட்டு இருக்கோம் மேல ஹனுமனை பாக்குறதுக்கு. ரோப் கார்ல இருந்து வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. எவ்வளவு அழகா கொச்ச கொச்ச கொச்சன்னு வீடா இருக்கு பாருங்க. ரோப் கார்ல மேல ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு.
அழகா இருக்கு பாருங்க வியூ. நம்ம கிளாஸ் வழியா தான் பார்க்க முடியுது, வெளியில ஓபன் பண்ண முடியாது. அங்க பாருங்க, ஃபுல்லா கிளாஸ்ல கொஞ்சம் லைட்டா கிளார் அடிக்குது. பட் வியூ பாருங்க, வீடுங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மாடியா கட்டிட்டு ரூஃபை மட்டும் கிராஸா பண்ணிட்டாங்க, ஓடு போட மாதிரி பண்ணிட்டாங்க. So in in case ice flow இருந்ததுன்னா கொட்டுறதுக்கு ஐஸ் ஃப்ளோ. இங்கே பாருங்க, இன்னொரு ரோப் கார் எய்த்தாப்புல கீழே இறங்குது, எல்லோ கலர். நாமளும் இதே எல்லோ கலர்ல தான் போயிட்டு இருக்கோம். எவ்வளவு அழகா இறங்குது பாருங்க அந்த ரோப் காரு, பாக்குறதுக்கே செம்ம அழகா இருக்கு. எவ்வளவு அழகா அந்த ரோப் கார் இறங்குது பாருங்க, சூப்பரா. நம்ம ஏறுறோம், அது இறங்கிட்டு இருக்கு.
மக்களே, இங்கே தான் நம்ம வந்தோம். ரோப் காரில் வந்து இறங்கி போயிட்டுருக்கோம் உள்ள. இதுதாங்க டாலஸ்ட் HanumanTemple. அது பார்க்க தான் வந்திருக்கிறோம். வாங்க போவோம். அப்படியே மேலே போகலாம். நடந்து போயிட்டுருக்கோம்.
Huh? Uh,
Tallest temple.
Should I ask you the people? No.
Can see you both in my channel, right?
Hey,
Yeah. Your name? Nitish from Jammu and Priya from Uttarakhand.
Priya from Uttarakhand. Yes.
Yeah, good.
You been there?
This is Sudhakar. I'm Sudhakar from Trichy, Tamil Nadu. <laughs> இங்க பாருங்க ஸ்டாச்சுவை பார்க்கலாம் வாங்க. The tallest Hanuman temple in Shimla. வரோம் ஆல்மோஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்க தான் வந்துட்டுருக்கோம். வாங்க போவோம். ஏன் இதாங்க அந்த HanumanTemple, the tallest in Shimla. வாங்க பார்க்கலாம். இதுதான் the tallest HanumanTemple.
பாதம் வச்சுருக்காங்க. டாலஸ்ட் ஹனுமான் டெம்பிள் ஷிம்லாலேயே டாலஸ்ட்டு, மோஸ்ட் வேர்ல்டுலேயே டாலஸ்ட் ஹனுமான் டெம்பிள் இதாக தான் இருக்கும். நான் எவ்வளோ ஃபீட்டுங்கிறத பார்த்து படித்து சொல்கிறேன். பாருங்க, மங்கீஸ் இருக்குது. This is the tallest Hanuman temple. பாருங்க ஹனுமன் எவ்வளோ டாலாக இருக்காருன்னு. The tallest Hanuman temple. Hanuman from back side. ஹனுமனை பாருங்க, not டாலு எப்படி இருக்காரு பாருங்க. இதுதாங்க வேர்ல்டுலேயே டாலஸ்ட் HanumanStatue. வேர்ல்டுலேயே டாலஸ்ட் ஹனுமன் is here. வேர்ல்டுலேயே tallest Hanuman டெம்பிளில் இருக்கோங்க. இவர் தான் வந்து வேர்ல்டுலேயே டாலஸ்ட்டு. ஷிம்லாவில் இருக்குது. ஷிம்லாவில் மால் ரோட்டில் வந்து விஞ்சு பிடிச்சி வரணும் இந்த ஹனுமனுக்கு. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவசியம் ஷிம்லா வந்தால் இந்த ஹனுமனை பாருங்கள். இங்க பாருங்க ஹனுமன் கீழே கோயிலில் ஹனுமனை பாருங்க ஃபுல்லாக. ஹனுமன் சாமி எப்படி இருக்காரு பாருங்க, எவ்வளோ டாலா. The tallest Hanuman temple in Shimla. திரும்பி ஹனுமன் டெம்பிள்லேருந்து ரிட்டர்ன் இறங்குறோங்க. மக்களே வந்துட்டோங்க. மேலே போயிட்டு ஹனுமான் ஸ்டாச்சுவை பார்த்துட்டு லிஃப்டில் போய் லிஃப்ட்லேருந்து விஞ்சில் போய் மேலே போய் பார்த்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிட்டோம். இங்கே வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து ரோப் கார் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வர்றதா இருந்தால் ஒரு மூணு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா மேலே போய் பார்த்துட்டு நீங்கள் நாலரை மணிக்குள்ளே கீழே வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹனுமனை சிம்லாவில் பார்க்கணும் அப்படின்னா நாலரை மணிக்குள்ளே வந்துடுங்க. சாரி, மூணு மணிக்குள்ளே வந்துடுங்க. நாலரை மணியோட வெஞ்சை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
வாங்க அப்படியே போவோம் கீழே. அப்படியே தாங்க வந்தோம். இப்போ நல்லா சில்லுன்னு ஆரம்பிச்சிச்சுங்க சிம்லா. எல்லாரும் சொல்கிற மாதிரி மார்னிங் லெவன் டு த்ரீ வந்து வெயிலாக இருக்குது இந்த சீசனில். இப்போ வந்து நம்ம வந்திருக்கிறது செப்டம்பரில், September second third week. Today is twenty two, September இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த காலைல பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் வெயில் இருக்குது. இப்போ வெயில் அடிக்குது, பட் சில்லுன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா சில்லுன்னு இருக்கு. நாங்கள் அப்படியே போவோம். அந்த வந் வந்த ரூட்லேயே தாங்க போகணும், மால் ரோட்டுக்கு. அப்படியே போய் மால் ஸ்ட்ரீட்டு மேலேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. திரும்பி நைட்டு வருவோம் லைட்டிங்கில் எப்படி இருக்குன்னு பார்க்க. மால் ஸ்ட்ரீட் இப்படி தாங்க இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். Famous mall street. Uh, brother, I wanted two coconut cookies and uh, one uh, Swiss roll. Pack, pack, pack. Parcel. Parcel. Sorry.
Hi! <laughs> I remember you. <laughs> Yeah, yes.
Where, where you stay?
Yes, I'm doing the here.
And we are stay here over four hundred meters.
Uh, okay, okay. I went there to that Hanuman.
HanumanTemple.
Yeah, yeah.
Jaco, uh, Jaco, Jaco Temple.
Jaco. Uh, yes.
Okay.
Uh, just go walk. But right now it is closed. four thirty it is closed.
Uh-huh.
Okay, okay. So, no, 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 that much no, no monkeys.
There's so much monkey, right? No monkeys now. Okay.
You, you can go by a winch.
Uh-huh.
Yeah, there is a there is one winch here. There, uh, for two and four they charge four fifty per person, up and down.
Uh, per person. Up, down. Okay.
It's nice. It's nice.
So that's Thank you.
Thank you. See you.
फिर क्या?
திரும்பி லிஃப்ட் எடுத்து தாங்க போகணும். லிஃப்ட் எடுத்து போக போகிறோம். நாங்கள் லிஃப்ட்டு லிஃப்ட்டு ஸ்பாட்டுக்கு போவோம். லிஃப்ட் எடுத்து spot.
लो भैया देखो, खा मसाला डालो,
मसाला डालो।
Can you get this one piece?
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுதாகர், ரியாலிட்டி ஜேர்னிலேருந்து. நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நம்மளுடைய ஷிம்லா வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் யூடியூப் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கெல்லாம் போடுவாங்க. அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஷிம்லா வந்து டூரிசம் தான் ஃபுல்லாகவே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஷிம்லா அவங்களுக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் ஷிம்லா போக முடியாதவங்க கூட இங்கேருந்து ஷிம்லாவை பார்க்கலாம். மேக்ஸிமம் ஷிம்லாவை கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் வீடியோஸ் அது அடுத்தடுத்து வருது. அதனால் இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணாதான் யூடியூப் எங்களுடைய வீடியோஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அதனால தான் it's a request, please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன இம்ப்ரூவ் பண்ணுங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதனால் இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே பாருங்கள். ஷிம்லா போகிறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ் டைம் வந்து அக்டோபர்லேருந்து ஃபெப்ரவரிங்க. அப்போ தான் வந்து ஸ்னோஃபால்லாம் இருக்கும், கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து செப்டம்பர் ஸ்டார்டிங்லேயே போயிட்டேன். அதனால் வந்து எனக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் ஷிம்லா போகிற மாதிரி இருந்ததுன்னா அக்டோபர் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபெப்ரவரி லாஸ்ட் வரைக்கும் கிளைமேட் சூப்பராக இருக்கும். நல்லா பண்ணலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரெசார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்குது. தௌசண்ட் ருபீஸ்க்குலாம் நான் ஸ்டே பண்ண ரெசார்ட்டு. அடுத்த வீடியோவில் நான் பண்ண ஸ்டே பண்ண ரெசார்ட்டோடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபுட்டு நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு ஷிம்லாவில் கிடைக்குது. தோசை, வடை, இட்லி எல்லாமே கிடைக்குது. So Shimla is very nice place. நீங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக அக்டோபர்லேருந்து ஃபெப்ரவரி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஷிம்லா வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.